வணக்கம். மற்றொரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். நாமல் ராஜபக்ச தலைமையில் ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகளால் நுகேகொடையில் பொது பேரணி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் அதில் சுமார் ஐயாயிரம் பேர் வரை கலந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பொது பேரணியில் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவொன்றையும் இட்டிருக்கின்றார். அவரவர் விருப்பம் வேறு, உண்மை வேறு, அதை நாம் பகுத்து அறிய வேண்டும். சில மாதங்களுக்கு முன்பு சொந்த ஊரிலேயே ஐம்பது பேரை கூட திரட்ட முடியாத நிலையில் இருந்த நாமல் கட்சி இன்று ஐக்கிய தேசிய கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் சேர்ந்து தம் பலத்தை காட்டியுள்ளது. கூட்ட ஏற்பாட்டாளர் பலமுறை தமது கட்சிக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். நமக்கு சரிவராது என்று மறுத்துவிட்டேன். இந்த கூட்டத்தை வைத்து யாரும் அரசாங்கத்தை உடனடியாக கவிழ்க்க முடியாது. அது பலரது கனவாகும். மேடையிலும் அப்படி சொல்லப்படவில்லை. இது அரசாங்கத்துக்கு சவால் விடும் கூட்டம் என்பதை விட தேசத்தின் பிரதான எதிர்க்கட்சி யார் என நிலைநாட்டுவதே அங்கு முதல் கனவு. இதன் மூலம் அங்கே கூடிய சிங்கள பௌத்த மக்கள் சில செய்திகளை தந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் கோட்டாவுக்கு பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் அனுரவுக்கு வாக்களித்து அதே அறுபத்தி ஒன்பது லட்சம் விருப்பினால் தாய் வீடு திரும்பலாம், எந்த நேரமும் மாறலாம், மாறாமலும் விடலாம். எப்படியும் இங்கே நாம் தான் எஜமானர், எங்கள் தேசாபிமானம் தான் இங்கே. வேடிக்கை பார்க்க வேண்டும் அல்லது ஓரமாக போய் விளையாட வேண்டும். நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவரான சஜித் எப்படி ஒரு கூட்டத்தை வெளியே கூட்டி காட்டும் வரை நாட்டில் நாமல் ராஜபக்ச தான் தலைவராக நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். இதைத் தொடர்ந்து மற்றும் ஒரு செய்தியாக, நினைவு தெரிந்த நாள் முதல் சிறையிலே தந்தையிருந்து வளரும் காலத்தில் தாயையும் இழந்து பின்னர் வளர்ந்த பாட்டியையும் இழந்து தனித்திருக்கும் தமிழ் அரசியல் கைதி ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகளின் ஆரோக்கியத்துக்கு இந்த அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் வரவு செலவு திட்டம் என்ன ஆறுதல் படுத்தலை வழங்கப் போகின்றது என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கேள்வியும் எழுப்பியிருக்கின்றார். பாராளுமன்றில் இன்று இடம்பெற்ற சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் பங்கேற்கும் கருத்தை தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேற்கண்டவாறு குறிப்பிட்டு இருக்கின்றார். இது தொடர்பில் அவர் கருத்து வெளியிடும் போது, ஆரோக்கியமான சமூகம் ஒன்றை உருவாக்குவதற்கு தனி மனிதனாகவும் குடும்பமாகவும் சமூகமாக நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். தனி மனித ஆரோக்கியம் என்பது தனித்தே உடல் சார்ந்தது மட்டுமல்ல, உடல், உளம், சமூகம் கூட்டு விளைவுகளாக தனி மனித ஆரோக்கியம் நிலை தீர்மானிக்கப்படுகின்றது. நினைவு தெரிந்த நாள் முதல் சிறையில் தந்தை இருந்து வளரும் காலத்தில் தாயையும் இழந்த பின்னர் வளர்த்த பாட்டியையும் இழந்து தனித்திருக்கும் இந்த சமூகத்தின் ஈழத்தில் சிறுமியை சிறுவனை தமிழ் அரசியல் கைதியாக பதினேழு ஆண்டுகள் சிறைக்குள் வாடும் ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகளின் ஆரோக்கியத்துக்கு இந்த அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் என்ன ஆற்றுப்படுத்தலை வழங்க இருக்கின்றது? அந்த பிள்ளைகள் இந்த இனவாத மண்ணில் பிறந்ததை விட வேறு என்ன தவறு செய்தார்கள்? ஆரோக்கியமான சமூகம் ஒன்றை நோக்கி ஆரோக்கிய வாழ்வை உங்கள் அரசு இந்த தீவில் வாழும் அந்த பிள்ளைகளுக்கு வழங்குகின்றதா? இந்த தீவில் ஆயுதங்களை விரும்பி ஏற்ற இனமல்ல எங்கள் இனம். அரசியல் வழியில் போராடி தோற்று ஆயுதங்களை ஏந்த நிர்பந்திக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்பது உடன் ஆயுதமும் மௌனிக்கப்பட்டது. இனங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவே மாறிவரும் அரசுகள் முயல்வதாக அறிக்கை காட்டுகின்றன. செய்திகளில் அரசுகளின் சார்பாளராக நீங்கள் மாறி மாறி எங்களை ஏமாற்றுகின்றீர்கள். எங்கள் அயல் வீட்டாளர்களின் பிள்ளைகள் ஆனந்த சுதாகரின் மகள் மற்றும் மகனை போல பிறந்தது முதல் இறக்கும் வரை பிள்ளைகளும் சகோதரர்களும் மனைவிகளும் கணவர்களும் தந்தையர்களும் தாய்மார்களும் பாட்டன் பாட்டி மாமார்களோட ஒட்டுமொத்த ஈழத்தினரும் இன்னமும் வடுக்களோடு தான் நகர்கின்று இருக்கின்றார்கள். எங்களுக்கு ஆரோக்கியமான சமூக வாழ்வுக்கான கதவை உங்கள் அரசு எப்போது திறக்கப் போகின்றது? இந்த தீவின் நல்லிணக்கத்துக்காக முதற்படியே எங்களுக்கான குரல் கொடுத்த இப்போது சிறையில் வாடும் எங்களின் உறவுகளின் விடுதலைதான். தயவு செய்து எங்கள் உறவுகளை விடுவித்து நல்லிணக்கத்தை தர வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். உங்கள் வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியும் ஆரோக்கிய வாழ்வுக்கான வழியை ஈழத்தவர்களுக்கு திறந்து விடுங்கள் என்று அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். பல இடர்பாடுகள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கு அமைய தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாளமுகம் ஒன்று உருவாகுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருப்பதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் திலீபன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் குறித்த காலப்பகுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்றும் அவ்வேளையில் காற்றின் வேகம் உயர்வாக காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அனர்த்தங்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள மக்கள் விழிப்புடனும் அவதானத்துடனும் இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிவுறுத்தல்களின் பின் பற்ற வேண்டும் என நடவடிக்கைகளும் மேற்கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். காற்றின் வேகம் அதிகரித்தால் கடல் கொந்தளிப்பாக காணப்படும். எனவே கடற்தொழிலில் ஈடுபடுபவர்கள் கடற்தொழிலாளர்கள் அனர்த்த நிலையை கருத்தில் கொண்டு கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாட்டின் பல மாகாணங்களில் மற்றும் மாவட்டங்களுக்கு மின்னல் தாக்கங்களுக்கான செம்மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிற்பகல் பன்னிரண்டு மணிக்கு வெளியிடப்பட்ட எச்சரிக்கை இரவு பதினொன்று முப்பது மணி வரை நடைமுறையில் இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய ஊவா, வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் கடுமையான மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். ஆறுகளை அண்டியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கீங் மற்றும் நில்வள நிதி பெருக்கெடுத்து இருக்கின்றது. மேல் மற்றும் மத்திய நீரிந்து பகுதிகளில் பெய்து வரும் கடுமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி பின்வரும் பிரதேச செயலக பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கிங்கங்கை, நெலுவ, தவலம, நாகோட, நியாகம, வெளிப்பிட்டிய, திவிதுர, எல்பிட்டிய மற்றும் அக்மிமன ஆகிய பகுதிகளிலும் நெல்வளகங்கை, பஸ்கோட என பலவாறான இடங்களிலும் இந்த பகுதி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை நீர்மட்டம் அதிகரிப்பு காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகளும் அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான சூழலில் எதிர்வரும் நாட்களில் நாட்டில் மழை நிலைமை மேலும் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் தொடர்மழை காரணமாக ஒன்பது மாவட்டங்களுக்கு ஏற்கனவே விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கைகள் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் நீடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கீழ் கடுகண்ணாவில் பல கடைகள் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஐந்து பேர் இடிபாடுகளுக்குள் அடியில் சிக்கியுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இடிபாடுகளில் சிக்கியவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. கண்டி கொழும்பு பிரதான வீதியில் கடுகண்ணாவ பகுதியில் ஒரு வீடு மற்றும் பல கடைகள் பாறைகள் சரிந்தும் விழுந்துள்ளன. இந்த சம்பவத்தில் இடிந்து விழுந்து வீட்டின் கீழும் இடிபாடுகளிலும் அடியிலும் பலர் புதைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தும் இருக்கின்றனர். பகல கடுகண்ணாவ பகுதியில் குறித்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. இந்த வீதியினூடாக போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் கனைதென்ன பிரதேசத்தில் மலையிலிருந்து பாறைகள் விழுந்துள்ளதால் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். தற்பொழுது நிலவும் ஆபத்தான சூழலை கருத்தில் கொண்டு இவ்வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும் இவற்றை மாற்ற வீதிகளுக்கு பயன்படுத்துமாறும் காவல்துறையினர் அறிவித்தும் இருக்கின்றனர். காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில பகுதிகளில் நீரில் மூழ்கியுள்ளமையால் சிரமங்களுக்கு உள்ளாகிய உயர்தர பாடசாலை மாணவர்களை பரீட்சை நிலையங்களுக்கு அழைத்துச் செல்ல தேவையான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage இதனை தெரிவித்துள்ளார். இவ்விரு மாவட்டங்களிலும் சில பிரதேசங்கள் நீரில் மூழ்கியுள்ளமையால் போக்குவரத்து சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இதற்கமைய இம்முறை காப்போத்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு செல்வதற்கு வசதியாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் படகுகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டும் இருக்கின்றது. இவ்வாறு நாட்டில் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு மழை காரணமாக அவதானமாக இருக்குமாறும் தங்களது வீடுகளிலிருந்து பாதுகாப்பாக இருக்குமாறும் அவதானமாக இருக்குமாறும் மக்களை கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இவ்வாறு இன்றைய பதிவானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.